இந்த நிகழ்வினுடைய துவக்க உரையாக பஹ்மீதா சையத் ஃபரீத் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எல்லோரும் இங்கே இவ்வளோ தடைகளை தாண்டி கூட வேண்டும் என்று அல்லாஹு தாலா நாடி இருக்கிறான். பழனி பாபா இஸ்லாத்தினுடைய தனி மனித புரட்சியாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி இருபத்தி எட்டாம் நாள் வெற்றிக்கும் வீரமரணத்திற்கும் இடையே போராடி ஓய்ந்த வேங்கை மனிதரின் நினைவு நாள். எங்களை பொறுத்தவரை இது கருப்பு தினம் அல்ல, சிகப்பு தினம். உன்னை புதைக்கவில்லை, விதைத்திருக்கின்றோம். உன்னிடமிருந்து பூக்கட்டும் ஆயிரம் ஆயிரம் புரட்சி பூக்கள். உன் ரத்தத்தை சிந்தி வரலாற்றை எழுதினாய். அனாச்சாரங்களையும் அசிங்கங்களையும் அயோக்கியத்தனங்களையும் ஆள்பவனின் தவறுகளையும் ஆண்டவனுக்கு எதிரானதையும் அச்சமின்றியே எதிர்த்தாய். வரலாற்று குருடல்கள் முற்றிய வன்முறை தீயால் சமுதாயம் இங்கு சாம்பலான போது உனது எழுச்சி உரையினால் நம் சமூகத்தை தட்டி எழுப்பினாய். சிம்மாசனங்கள் உன்னை சிறைப்பிடித்த போதும் சிராத்தால் முஸ்தகீனே சிறந்தது என்றாய். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வழக்குகள், நூற்றி இருபத்தி இரண்டு முறை சிறைவாசம், அதில் நான்கு தேசிய பாதுகாப்பு சட்டம், ஒரு தடா சட்டம் என்று எவ்வளவு தடைகள் வந்தாலும் போராடினாய். எங்களுக்காக போராடினாய். ஷரியத்திலேயே எங்கள் ஜனனமும் ஷரியத்திலேயே எங்கள் மரணமும் என்று உரக்க கூறினாய். இன்று உனது மாணவர்களாய் ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் நமது இந்திய தேசிய லீக் கட்சியில் இன்னும் இங்கே இன்று இங்கே நம் அனைவருக்கும் வழிகாட்டியாகவும் முன்னோடியாகவும் இருக்கும் நமது கட்சியினுடைய மாநில தலைவர் ரஹீம் பாய். ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் இல்லாமல் இஸ்லாமிய சிறைவாசிகளின் விடுதலைக்காக போராடுபவர். இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்லாமல் மற்ற சமூகத்தாருக்கும் குரல் கொடுப்பவர். அரசாங்கம் எவ்வளவு தடைகள் போட்டாலும் எவ்வளவு இன்னல்கள் கொடுத்தாலும் கலங்கவில்லை எங்கள் தலைவர். எவ்வளவு பொய் வழக்குகள் போட்டாலும் அனைத்து இன மக்களுக்கு நன்மைக்காக கர்ஜித்துக் கொண்டிருக்கும் சிங்கம். உங்கள் கர்ஜனை தொடரட்டும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடையளிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.